ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பட்டாணி புலாவ் பண்ணுறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து ஒன்றேகால் டம்ளர் எங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி நான் அரிசி ஊற போட்டு எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பிரியாணி இலை, பட்டை ஒன்று, லவங்கம் ரெண்டு, ஏலக்காய் மூணு, முந்திரி, எண்ணெய், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, பெரிய வெங்காயம் ஒன்று நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய், தாளிக்கிறதுக்கு எண்ணெய், உப்பு, அப்புறம் நாம் வந்து இது தயிர் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை பட்டாணி, இது வந்து நான் இப்போ இந்த சீசனில் கிடைக்கிது இல்லைங்களா பச்சை பட்டாணி, அதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா இருக்கும் அப்படின்றதுனால நான் இந்த பட்டாணியே வாங்கிட்டேன். அப்புறம் தேங்காய் பால் ஒரு ஒன்றே கால் டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான்ப்பா. நம்ம இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து எண்ணெயை வச்சு ஊற்றிக்கலாம்ப்பா. ரெண்டரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ம் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நாம் பிரியாணி இலை
And so on.
Biryani இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே போட்டுக்கலாம். அடுத்து முந்திரியை போட்டுக்கலாம். அடுத்தது பெரிய வெங்காயம், முந்திரி சகப்பாயிருச்சு ஓரளவுக்கு, பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், நான் ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். நீங்கள் காரம் வேணும் ஜாஸ்தியாக அப்படின்னா கூட போட்டுக்கோங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு பட்டாணி போட்டுக்கலாம்ப்பா. இந்த பச்சை பட்டாணி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாஃப்டாக. அதனால இந்த சீசனில் இது நல்ல சீசன் இல்லைங்களா இந்த மாதம், அதனால் நான் இதை வாங்கி பண்ணுறேன். போட்டுக்கலாம். இப்போ புதினாவும் வணங்கிருச்சு. நாம் அந்த தயிர் ஒரு கப்பை எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை ஊற்றிக்கலாம். அரிசி அதையும் ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். அரிசி போட்டு ஒரு சும்மா ஒரு டூ மினிட்ஸ் போட்டு ஒரு வணக்கம் வணக்கிடுங்க. அரிசியை வணக்கியாச்சு. இப்போ நாம் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் சேர்ந்து அளத்து ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஒன்றே கால் டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதில் தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம் நம்ம கணக்கு. இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறேன். இது வந்து ஒன்றரை டம்ளர் வந்துச்சு. இப்போ அதில் தண்ணியும் சேர்த்துக்கலாம் நம்ம. ஒன்றரை டம்ளர்னால் இப்போ இதை கூட சேர்த்துனா ரெண்டு டம்ளரு, ஒரு அரை டம்ளர், ரெண் ஒன்றே கால் டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் தேங்காய் பாலோடு சேர்த்து தண்ணி தேங்காய் பால் ரெண்டையும் சேர்த்து கலந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்ப்பா. நாம் இப்போ உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
இப்போ கொதிச்சிருச்சு தண்ணி. நாம் இப்போ மூடி என்னோடய குக்கரில் வந்து நான் நாலு விசில் விட்டு அஞ்சாவது விசில் வரத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணுறேன். உங்கள் குக்கரில் எப்படின்னு பார்த்துக்கோங்க அளவு. இறங்கிருச்சுப்பா. நம்ம இப்போ பார்க்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து தூவிட்டுக்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. பாருங்கள், பட்டாணி புலாவ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் பண்ணி பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.